1 ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுவும் தார் ரோட் ஃபேஸ்லேயே குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குது. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். AV Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. கிட்டத்தட்ட 150 அடிக்கு மேலே தார் ரோட் ஃபேஸ் இருக்கக்கூடிய விவசாய நிலமுங்க. நல்ல ஸ்கொயர் வடிவில் வந்துருங்க. நல்ல வளமான மண்ணுங்க. எல்லா வகையான விவசாயம் செய்யக்கு ஏற்ற ஒரு வளமான மண்ணுங்க. இந்த ஏரியாவிலேயே ஓரளவுக்கு ரீசனபிளான ரேட்டில் விற்பனைக்கு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பாசன வசதி பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலை டேம்லேருந்து வர்ற PAP பாசன வசதி இதுக்கு இருக்குதுங்க. வில்லேஜ்லேருந்து ஒரு 150 மீட்டர் தள்ளி இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. ஊரடி பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் ஒரு சின்ன முறையில் விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்ற ஒரு அருமையான பூமிங்க. இந்த ஏரியாவில் தோப்பு பார்த்தீங்கன்னா 50 லட்சம் 55 லட்சம் அந்த மாதிரி அதிக விலைக்கு போயிட்டுருக்குதுங்க. ஒருவேளை நீங்கள் வாங்கி டெவலப் பண்ணி தோப்பு தென்னந்தோப்பு போடுற மாதிரி இருந்தால் இது வந்து 100% நல்ல பூமிங்க. ஊரடி பூமியாக இருக்குதுங்க. தார் ரோட் ஃபேஸ்லேயே இருக்கிறனால இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் வாங்கி போட்டாலும் பின்னாடி விலை ஏறுங்க கண்டிப்பாக. இல்லை ஒரு அமைதியான ஒரு லொக்கேஷனில் செழிப்பான ஏரியாவில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் போட்டு, இல்லை சின்ன முறையில் விவசாயமோ இல்லை தென்னந்தோப்போ நீங்கள் போடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக சூட் ஆகுங்க. இந்த 1 ஏக்கரோட சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணி டெவலப் பண்ணி தென்னங்கன்று போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி பெரிய தோப்பும் இருக்குங்க. நம்ம லேண்ட் ஒட்டியே பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து குடிநீருக்கான டேங்க் வச்சுருக்காங்க. பைப் இருக்குங்க. அதனால் குடிநீருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஒருவேளை நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் போடுற மாதிரி இருந்தாலும் பக்கத்துலேயே குடிநீர் கனெக்ஷன் இருக்குங்க. சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா அருமையான காய்ப்பில் இருக்கக்கூடிய தென்னந்தோப்புங்க. சுற்றிலும் பாருங்கள், இந்த அளவுக்கு செழிப்பான ஒரு ஏரியாவாக இருக்குங்க. சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா பாதுகாப்பான ஏரியாவாகவும் இது அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் நிறைய ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா வாங்கி டெவலப் பண்ணி தென்னங்கன்று போட்டிருக்காங்க. ஒரு 2.5லேருந்து 3 வயசுக்குள்ள ஆகுதுங்க. அந்த இதுக்குள்ளே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வந்துருக்குங்க. பக்கத்தில் சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்ம் ஹவுஸ் இருக்குங்க. நல்ல பாதுகாப்பான ஒரு இடத்துல தான் நம்ம பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், பக்கத்தில் ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இருக்குது. தோட்டத்துக்கு மேற்கு புறத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குங்க. எல்லாமே நல்ல முறையில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஏரியாங்க. இந்த பூமிக்குள்ளே ஒரு கிணறு ஒன்று வந்துருங்க. கிணத்துக்கு வந்து சர்வீஸ் கிடையாதுங்க. ஒருவேளை நீங்கள் கிணத்தோட சேர்த்து வாங்கணும்னாலும் வாங்கிக்கலாங்க. இல்லை தேவைப்படலை அப்படின்னா விட்டுட்டு 1 ஏக்கர் மட்டும் வாங்கிக்கலாங்க. அது வந்து ஆப்ஷனல் தாங்க.
இந்த கிணத்துக்கு இபி சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. கிணறு மட்டும்தான் இருக்குதுங்க. ஒருவேளை நீங்கள் சின்ன முறையில் விவசாயம் பண்ணாலும் விவசாயத்துக்கு தேவையான ஆட்கள் பக்கத்துலேயே இருக்குங்க. ஒரு 100லேருந்து 150 மீட்டர் தான் இருக்குங்க வில்லேஜ். அதுலேருந்து நம்ம ஆளுக எடுத்துக்கலாங்க. வேலை ஆட்கள் பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. ரோடு ஆக்சஸ் பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம பூமி ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலேருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. பெதப்பம்பட்டிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலை கோவை செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் உள்ள வரணுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே வந்தால் இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம ரீச் ஆயிடலாங்க. இந்த 1 ஏக்கர் பூமிக்கு ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 45 லட்சம் கேட்குறாங்க. அது ஃபைனல் ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோசியபிள் தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீனில் தெரியுற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் விசிட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா அதுக்கப்புறம் விலை பேசிக்கலாங்க. மேக்ஸிமம் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா AV Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ் யாராவது லேண்ட் தேடிட்டு இருந்தாலும் இந்த ப்ராப்பர்ட்டியை ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள்கிட்ட விற்பனைக்கு நிலம் ஏதாவது இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.